நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவுப்படி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினருக்கு நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் உதகை ஊரக காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பி மணிஹட்டி கிராமத்தில் சமுதாய விழிப்புணர்வு கூட்டம் மனித உரிமைகள் மற்றும் சமூக நீதி காவல் துணை கண்காணிப்பாளர் முத்தரசு, காவலாய்வாளர் பழனியம்மாள், மணிஹட்டி ஊர் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் முக்கிய நோக்கமாக சமூக வலைதளங்களின் பாதிக்கப்படக்கூடிய சைபர் குற்றங்கள் மற்றும் பொருளாதார குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வு, போக்குவரத்து விதிகளை பின்பற்றுதல், ஹெல்மெட் அணிதல், சீட் பெல்ட்டுகளை பயன்படுத்துதல் மற்றும் ஆபத்தான வாகனம் ஓட்டும் நடைமுறைகளை தவிர்ப்பதன் முக்கியத்துவம் உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, NDPS சட்டம், போதைப்பொருள் தடைமீறல்கள் மற்றும் சமூக விரோத செயல்கள் ஆகியவற்றில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. மேலும் குடியிருப்பு பகுதிகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் பொது இடங்களில் CCTV கேமராக்களை அமைப்பது குறித்தும் எடுத்துரைத்தனர்.
இன்றைய தினம் வந்து எது சம்பந்தப்பட்டது அப்படின்னா, எல்லாமே ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம ரோட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாலே, வெளியில போயிட்டு வர்றவங்க சமுதாயத்தில் வந்து இப்போ நிறைய திருட்டு வந்து பல்வேறு வகையில். அப்போல்லாம் வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறதும் வீட்டை உடைச்சி திருடுறதும் தான் பார்த்தோம். இப்போ நம்ம மொபைல்லே திருடுறாங்க. மொபைல் நம்மக்கிட்ட தான் இருக்கு. மொபைலில் உள்ள பொருள் மட்டும் பணமாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், யாருமே இது பிள்ளைங்க வந்திருக்காங்க, பெண்கள்லாம், அதுக்காண்டி சொல்கிறேன். மொபைல் ஃபோனில் வந்து உங்களை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் நம்பரை சேவ் பண்ணாலே அதில் வந்து உங்களோட ஃபோட்டோ வரும். அந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுடுவாங்க. ஆனால் நிறையா ஸ்கூலில் இப்போலாம் பார்க்குறீங்களா பேப்பரில், ஸ்கூல் டீச்சர், ஃபாதர்ஸ், சர்ச்சில் உள்ள ஃபாதர்ஸ், டீச்சர், மற்ற எல்லாமே எல்லா இன்ஸ்டியூஷன்லுமே என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்க. நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்லியாக பேசினா தான் சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க மிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நம்ம குழந்தை நாளைக்கு மனதில் பாதிக்கப்பட்டு படிப்பு இல்லாமல் போகும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.